தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விழுப்புரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மழை விட்டும் வெள்ள நீர் வடியாமல் அப்படியே தேங்கி நிற்கிறது. அந்த காட்சியினை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். விழுப்புரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தற்போது மழை விட்டிருந்தாலும் அங்கு தேங்கி இருக்கக்கூடிய வெள்ள நீர் இன்னும் வடியாமல் உள்ளது. அதனால் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகி இருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பரணிராஜ் வழங்க கேட்கலாம். பரணிராஜ், இது குறித்தான விவரம்.
ஸ்ரீதர், அதாவது வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் கடந்த 30ஆம் தேதி கரையை கடந்த போது விழுப்புரம் மாவட்டம் வரலாறு காணாத மழைப்பொழிவை சந்திக்க நேரிட்டது. இதனால் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அணை, ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகள் முழுவதுமாக நிரம்பி உபரி நீர் வெளியேறியதோடு அதி கனமழை பொழிவின் காரணமாகவும் பல்வேறு இடங்களில் கடும் வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டது. விழுப்புரம், விக்கிரவாண்டி, மயிலம், செஞ்சி, திண்டிவனம், வானூர், மரக்காணம், திருவெண்ணெய்நல்லூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் உள்ள ஆயிரக்கணக்கான வீடுகள், பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் உள்ளிட்டவைகள் வெள்ளத்தில் சேதமடைந்தது. இந்நிலையில் மழை விட்டு ஒரு வாரத்தை கடந்துவிட்ட போதிலும் குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்துள்ள வெள்ள நீரை வெளியேற்ற விளம்பர திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்குடன் இருந்து வருவதன் காரணமாக இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாமல் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கும் மேலாக வீடுகளுக்குள்ளேயே பொதுமக்கள் முடங்கி கிடக்கும் அவல நிலை நீடித்து வருகிறது. குறிப்பாக விழுப்புரம் நகருக்குட்பட்ட கிழக்கு பாண்டி சாலையில் உள்ள ஆசிரியர் நகர், கம்பன் நகர் உள்ளிட்ட பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்து தனி தீவு போல காட்சியளித்து வருகிறது. இந்த பகுதிகளை சுற்றியுள்ள பகுதிகளில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி நிற்பதால் 300க்கும் மேற்பட்ட வீடுகளில் வசித்து வரும் பொதுமக்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். தங்களது பகுதிகளில் தேங்கியுள்ள வெள்ள நீரை அகற்ற கோரி பலரிடம் பல முறை மனு கொடுத்தும் புகார் தெரிவித்தும் இதுவரை வெள்ள நீரை வெளியேற்ற யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை என அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.